வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் யாதவர் சமுதாயத்தில் மணமகன் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த மணமகன் பெயர் ரமேஷ். இவருக்கு முதல் திருமணம். வயது முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இருபத்தி ஏழு வயது ஆகிறது. பொது நிறம், அஞ்சு புள்ளி அஞ்சு உயரம். இவங்க வந்து பிஏ எல்எல்எம் முடி முடித்துவிட்டு வக்கீலுக்கு படித்துவிட்டு இரண்டு கம்பெனிகள் வந்து லீகல் அட்வைசராக இருக்கிறாங்க. மாத சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வருது. இவங்களுடைய அப்பா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் ஆர்மி, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. கூட பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சகோதரர், ஒரு தம்பி. அடுத்தபடியாக இவருடைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இவங்களுக்கு பூர்வீகம் ராஜபாளையம், இருப்பு மதுரை. இவங்களுடைய எதிர்பார்ப்பு டிகிரி படித்த பெண். பெண் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கலாம், வேலைக்கும் போகலாம், அது பெண்ணுடைய விருப்பம். நகை அவங்களுடைய அவங்களுடைய பெண் வீட்டாருடைய விருப்பம். பூர்வீகம் வந்து சொல்லியிருக்கேன் ராஜபாளையம், இருக்கிறது மதுரை. இவங்க எதிர்பார்க்கிறது வந்து மதுரை, விருதுநகர், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி இந்த நான்கு மாவட்டங்களில் இருந் பெண் இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர்களுக்கு ஒரு நல்ல மனைவி அமைய வாழ்த்துக்கள். அதாவது இந்த ரமேஷ்க்கு ஒரு நல்ல மனைவி அமைய வாழ்த்துக்கள். யாதவ சமுதாயத்தில் பெண் வீட்டுக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல பதிவு, பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம். எங்களுடைய விசிட்டிங் கார்டை வந்து கீழே கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.